அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம கொத்தவரங்காய் துவரம்பருப்பை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கொத்தவரங்காயில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை டைரெக்டாக கொடுக்குறத விட இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பை ஊற போட்டுக்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு அரை டம்ளர் கிட்ட துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து கால் டம்ளர் கடலைப்பருப்பு. நீங்கள் எடுத்துக்கிற காய்கறி அளவை பொறுத்து பார்த்துட்டு பருப்பு சேர்த்துக்கலாம். நான் எடுத்துக்கிட்ட கொத்தவரங்காய்க்கு எனக்கு இந்த பருப்பளவு சரியாக இருக்கும். பருப்பை நல்லா வாஷ் பண்ணி அதில் தண்ணி விட்டு 2 வரமிளகா போட்டிருக்கேன். பருப்பை மூடி ஒரு மணி நேரம் கிட்ட ஊற வச்சிடலாம். பருப்பு ஊறுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 1/4 கிலோ கிட்ட நான் கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். கொத்தவரங்காயோட நாரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப்பு கிட்ட நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த கொத்தவரங்காய்க்கு தேவையான அளவு உப்பை வந்து சேர்த்துப்போம். ஏன்னா நம்ம பருப்புக்கு தனியாக வந்து நம்ம உப்பு போட போகிறோம். இப்போ இந்த கொத்தவரங்காய்க்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை குக்கரில் நான் வந்து வேக வச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். கொத்தவரங்காயை நல்லா பாயில் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கொத்தவரங்காய் எடுத்து கையில் மசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா மசிய வரணும். ஃபில்டரில் போட்டு நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிய விட்டுருங்க, வடியட்டும்.
இப்போ கரெக்டாக 1 ஹவர் ஆயிருக்கு. பருப்பு வரமிளகாய் எல்லாமே ஊறி வந்திருக்கு. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஊறின வரமிளகாயை வந்து அடியில் போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம பருப்பை சேர்க்க போகிறோம். தண்ணி எல்லாத்தையும் நல்லா ட்ரைன் பண்ணிட்டு தான் நம்ம வந்து பருப்பை ஆட் பண்ணணும். ஏன்னா தண்ணி விடாமல் நம்ம இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதனால் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு பருப்பை மட்டும் உள்ளே சேர்த்துடலாம். கொஞ்சம் போட்டு ஒரு துண்டு இஞ்சியை சீவி வச்சுருக்கோம், இஞ்சியை உள்ளே சேர்த்துடலாம். இதோட கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிவிடுவோம். பருப்பு வந்து கேஸ் ஐட்டம், அதனால் இஞ்சி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்துருவோம். ஏன்னா நம்ம கொத்தவரங்காய் பாயில் பண்ணும் போது உப்பு போட்டிருந்தோம். இப்போ இந்த பருப்புக்கு தனியாக எவ்வளோ உப்பு தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி விடாமல் கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எவ்வளோ கெட்டியாக கொரகொரப்பாக அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஒரு சைடு ரெடியாக வச்சுக்கலாம். கடாயில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் ரெசிபி நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு கடுகு சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிவிடுவோம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம், ஜீரகம், இஞ்சி எல்லாமே நம்ம இந்த பருப்பு ஆட் பண்ணுறனால தான் பண்ணுறோம். இப்போ இதோட கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருவோம். சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பருப்பு எல்லாமே தாளித்து செவக்க வறுபட்டு வந்தாச்சு. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பருப்பு விழுதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ எண்ணெயிலே சேர்த்து இதை வந்து நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பருப்பு நல்லா வதங்கி வரணும். டைம் ஆக ஆக நல்லா உதிரி உதிரியாக ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வரும். அது வரைக்கும் கைவிடாத நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதாரணமாக நம்ம கொத்தவரங்கால ஆர்டினரியாக பொரியல் பண்ணி தரும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம பருப்பெல்லாம் அரைச்சி போட்டு பருப்புசிலி மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் தாளித்து போடுறதும் ஒரு வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபுல்லாக நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி கைவிடாத கிளற கிளற நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். ஒரு 10 நிமிஷமாக தான் இருக்கும். கைவிடாத கிளறி விட்டுட்டே இருந்தோம். நம்ம எப்படி ஆட் பண்ணோம் பாருங்கள், இவ்வளோ உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வரணும்.
இப்போ இதில் நம்ம கொத்தவரங்காயை சேர்க்கலாம். கொத்தவரங்காயை ஆல்ரெடி தண்ணி எல்லாம் பாருங்கள் இந்த அளவுக்கு வடிஞ்சு ட்ரையாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் கொத்தவரங்காயை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கொத்தவரங்காய் பருப்போட நல்லா பைண்ட் ஆகி சேர்ந்து வதங்கி வரணும். மிதமான சூட்லேயே வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தவரங்காயில் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. மெயினாக டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்ஸுக்கு ரொம்பவே நல்லது, வெயிட் லாஸ்க்கு நல்லது, டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது, உடம்புல வந்து பிளட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எலும்புகளுக்கெல்லாம் நல்லா வலு தரும், நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உடம்புல அதிகரிக்கும். இவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம பருப்பும் சேர்த்து போட்டு பண்ணுறனால ப்ரோட்டீன் ரிச்சும் கூட. அதனால் இந்த மாதிரி ஒரு தடவை கொத்தவரங்காய் பருப்புசிலி மறக்காமல் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நீங்கள் குழம்பு சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ்க்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். Thank you.